வணக்கம் நேயர்களே. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் திசை மாறி வந்த படகு 103 பேர் அதில் இருக்கின்றார்கள். அதில் பலர் மயக்கமுற்றிருக்கின்றார்கள், சுகயீனம் அடைந்திருக்கின்றார்கள். 25க்கு மேற்பட்டவர்கள் சிறுவர்கள் அதில் உள்ளடங்குகின்றார்கள். இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? இந்த திசை மாறி வந்த படகு எந்த நாட்டிலிருந்து முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரைக்கு வந்தது? இது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம்.
சாக வச்சுட்டு எடுக்க புரியலன்னா இப்போ பார்க்கல.
அவையில சார் இப்ப
அதால மனிதாபிமான ரீதியான ஒழுங்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு.
வேலை எந்த நாட்டுல அது வந்திருக்கு?
அது மியன்மார் என்று சொல்லுவேன். இப்ப நாங்கள் அதுல அவையோட அப்படி கதைக்கக்கூடிய மாதிரி நிலைமை இல்லை.
மொழி பிரச்சனை.
மொழி பிரச்சனை போக அந்த சாப்பாடை அவையை கொடுத்துட்டு நாங்கள் திரும்புற நிலைமை தான் இருந்தது.
அவையில எதிர்பார்ப்பு வேலை பாதுகாப்பா எந்த இடத்துக்கு கொண்டு வரீங்க?
இப்ப எல்லாம் வந்து இப்ப நீங்கள் சீற்றத்துக்குள்ள இப்படி எல்லாம் கேட்கக்கூடிய கட்டம் இல்லை.
அது சொல்லல, அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஐயோ ராசா,
வந்த அந்த நாட்டு படகை குறித்த முல்லைத்தீவு மீனவர்கள் காப்பாற்றியிருக்கின்றார்கள். அதில் இருந்தவர்களுக்கு உலருணவுகளை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்திருக்கின்றார்கள். மீனவர்களோடு இணைந்து போலீசார், இராணுவத்தினர், கடற்படையினர் கள நடவடிக்கையில் இறங்கியிருக்கின்றார்கள். இந்த படகு மியான்மார் நாட்டிலிருந்து வந்திருக்கிறது. மியான்மார் நாட்டிலிருந்து திசை மாறி வந்த இந்த நாட்டுப்படகில் 103 பேர் இருந்திருக்கின்றார்கள். நாங்கள் குறிப்பிட்டது போல அதில் 25க்கு மேற்பட்டவர்கள் சிறுவர்கள். அப்படி என்றால் மியான்மார் நாட்டிலிருந்து புறப்பட்ட இந்த நாட்டுப்படகு எங்கு செல்ல ஆரம்பித்தது, எங்கு அதனுடைய பயணம் எங்கே என்றது இதுவரைக்கும் விடையில்லாத ஒரு கேள்வியாக இருக்கிறது. இது தொடர்பாக அந்த நாட்டுப்படகை செலுத்தி வந்த மாலுமிகளிடம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என்று நான் நினைக்கின்றோம். இது தொடர்பான விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொள்வார்கள். முல்லைத்தீவில் இருக்கக்கூடிய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட பிறகுதான் மியான்மார் நாட்டிலிருந்து புறப்பட்ட அந்த நாட்டுப்படகு எங்கே செல்ல ஆரம்பித்தது, இந்த 103 பேரும் யார், அதில் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்களா, அல்லது இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்வதற்காக மியான்மரில் இருந்தவர்கள் தான் மீண்டும் திசை மாறி இங்கே வந்தார்களா, வேறு எந்தெந்த நாட்டுக்காரர்கள் அங்கே இருக்கிறார்கள்? இந்த கேள்வியை நாங்கள் ஏன் தொடுக்கிறோம் என்று சொன்னால், இலங்கையிலிருந்து பலர் இவ்வாறு போலி முகவர்கள் மூலமாக கடல் வழியாக வேறு பல மார்க்கங்களூடாக வெளிநாடுக்கு செல்லுகின்ற படலம் பல காலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு செல்கின்றவர்கள் ஏதேனும் ஒரு சிக்கலில் பாரிய ஆபத்துகளில் சிக்கியிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் வதை முகாம்களில் அடைபட்டிருக்கின்றார்கள், சிறைகளில் அடைபட்டிருக்கின்றார்கள், அவர்கள் உயிருடனேயே இல்லாத நிலையில் இருக்கின்றார்கள், எல்லைப்புறங்களில் இராணுவத்தினரால் நாட்டுப்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு சொல்லனா துயரங்களை அனுபவித்து வருகின்றார்கள். அவ்வாறான நிலையிலும் கடல் வழியாக செல்லுகின்றவர்கள் கடலுக்குள்ளேயே உயிரை மாய்த்து விடுகின்ற அளவிற்கும் பலர் எம்மவர்களில் உயிரிழந்திருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் கரையொதுங்கிய இந்த நாட்டுப்படகில் இருப்பவர்களுடைய முழு விவரங்களும், அவர்கள் எந்தெந்த நாட்டை சார்ந்தவர்கள் என்பதும், அவர்களுடைய அந்த படகினுடைய பயணம் எந்த திசை நோக்கியது, அவர்கள் எந்த நாட்டிற்கு செல்ல இருந்தார்கள், அவர்களுடைய முழு விவரம் அடங்கிய விவரங்களை இராணுவத்தினர் கண்டிப்பாக விசாரணைகள் மூலமாக வெளியிடுவார்கள். அதை தொடர்ந்துதான் பூரணமாக நாங்கள் அதை பற்றியதாக அறிய முடியும்.
சுகாதார ரீதியாக ஏற்கனவே டாக்டர்மாரை விட்டு பரிசோதிச்சாச்சுன்னு சொல்லுவீங்க. அதுக்கு இப்ப சின்ன குஞ்சுகள் தான் அதிகம், சின்ன பிள்ளைகள்.
இப்ப நாங்கள் கேட்கிறோம் என்னன்னா, அவங்கள வந்து கரைக்கு எடுத்து இப்ப சாப்பாடு கொடுக்கறத பாத்தீங்களா?
இல்ல இல்ல, அவை வந்து தங்களுடைய ஒரு இதன்படிதான் செய்கிறோம். நேவி வந்து ஆக்களை அங்க கொண்டு போய் சேர்க்க போதுன்னு தான் சொல்லுது. ஆனா சுகாதார ரீதியாக அவைக்கு பிரச்சனை இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் மயக்கமான நிலைமையில அப்படி மயங்கிப்பட்ட மாதிரி இயலா தன்மையோட ஆக்கள் இருக்குது.
அவள் இப்ப எத்தனை நாள் பயணம் என்று உங்களால சொல்ல முடியும்?
அது இப்ப அதுல கேட்கக்கூடிய மாதிரில கடல் சீற்றத்தினால பக்கத்தை அணைச்சு போட்டோட அணைச்சு சாப்பாடுகளை கொடுக்க முடிஞ்சது.
நிலைமை இல்லை.
அதுல இருந்த நேவிகளும் பார்த்து கொண்டிருக்கணும். அதால மனிதமான ரீதியான ஒழுங்குகள் நடைபெற்று கொண்டிருக்கு.
வேலை எந்த நாட்டுல அது வந்திருக்கு?
அது மியன்மார் என்று சொல்லுவேன். இப்ப நாங்கள் அதுல அவையோட அப்படி கதைக்கக்கூடிய மாதிரி நிலைமை இல்லை.
மொழி பிரச்சனை,
மொழி பிரச்சனை போக அந்த சாப்பாடை அவையை கொடுத்துட்டு நாங்கள் திரும்புற நிலைமை தான் இருந்தது.
அவையோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது? இப்ப ஸ்ரீலங்காவை வந்திருக்கிறாங்களா, அவங்களோட எதிர்பார்ப்பு கதைக்க முடியாது.
இல்ல அவங்களோட இப்ப ஆறுதலா கதைக்க முடியாது. முதல் தேவை உணவு, உணவை கொடுத்தாச்சு. அப்ப
சரி, நீங்கள் இப்ப போய் பார்த்துருக்கிறீங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆறுதல் சொல்லக்கூடிய மாதிரி இருந்தது?
ஆறுதல் என்ன, உணவை கொடுத்து தான் ஆறுதலை. அந்த மருத்துவ கட்டமைப்பை ஏற்கனவே பார்த்தபடியால எல்லாரும் டாக்டர்மார் போய் பார்த்தபடியால அது சீரா இருக்கு. மற்றது நான் திரும்பவும் சொல்றேன், சின்ன குழந்தைகள் கூட இருக்கு, நியாயமான குழந்தைகள், சிறியவர்கள் இயலாமல் இருக்கணும் தெரியுது. உணவு கொடுக்கப்பட்டது. ஆனா திரும்ப அவியல் கடற்படையால கொண்டு செல்ல கூடிய வகையில இருக்குன்னு எனக்கு சொன்னது. அப்ப அதனால அது யோசிக்க தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் கேட்டுவாங்க முதல் இங்க கதை கேட்க கேட்டா என்ன சாக வச்சுட்டு எடுக்க புரியலன்னா இப்போ போய் பார்க்கல.
இப்ப நாட்டுக்கு
அது தெரியும்.
அவையில சார், இப்ப அவையில உள்ள எடுக்கிறதுல எங்களோட நாட்டுல எதுவும் பிரச்சனை இருக்கா, இல்ல அவங்க விரும்பி வந்திருக்காங்க?
இல்ல, அவியல் என்னென்றால் இது அப்படியே திரும்பவும் சொல்றேன், சுகாதார பகுதியால பார்த்ததால அவைக்கு பிரச்சனை இல்லைன்னு அவை சொல்லுவேன். நானும் இப்போ பார்த்த அளவில் அப்படி பிரச்சனை இல்லாத மாதிரி தான் தெரியுது. அவ தாங்கள் கொண்டு வரக்கூடிய வழியைத்தான் பார்க்கணும்.
அதுக்கான பாதுகாப்பு நேவி வழங்கி கொண்டிருக்கிறாங்க.
நேவி வழங்கி கொண்டு நேவி அங்கேயும் நின்றது. அப்புறம் எங்களோட போட்லையும் வந்தது. மற்றது இங்கேயும் உணவு கொண்டு போய் கொடுக்குற ஒழுங்குகள்ல இருந்தது.
உள்ள உங்களை அண்ணளவா இத்தனை பேர் என்று உங்களால சொல்ல முடியும்?
100க்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்குது.
100க்கும் மேற்பட்ட
அடுக்கி வச்ச மாதிரி கிடக்காக்கள். என்னத்துக்கு போனீங்கள் வந்த நீங்கள் என்று கேட்கக்கூடிய நிலையில அதுல இல்லை. ஏனென்றால் முதல் உணவு தேவையை பூர்த்தி செய்து அவிகளை காப்பாற்ற வேண்டிய கட்டம் இருக்கேங்க. நாங்கள் இதுல போய் போட்டி எடுத்துக்கொண்டு நிற்கலாம்
இருக்கல. இப்ப சீரற்ற காலநிலை இருக்குது. இதே படகுல அவங்களை அனுப்புறதுக்கு பிளான் பண்ணிருக்கிறேன்.
இல்ல. அவன் நேவி வருதான் கொண்டு தாங்கள் பாதுகாப்பா கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க.
நேவி வேலை பாதுகாப்பா இந்த இடத்துக்கு கொண்டு வர அது சொல்லல, அதெல்லாம் சொல்ல முடியாது.
இப்ப எல்லாம் வந்து இப்ப நீங்கள் சீற்றத்துக்குள்ள இப்படி எல்லாம் கேட்கக்கூடிய கட்டம் இல்லை.
அடைஞ்சு வரைக்கும் எங்க இருந்து வந்த நேவிக்காரன்?
ஐயோ ராசா, இப்ப அவங்க.
இந்த அவசர செய்தியோடு நாங்கள் இணைந்திருந்தோம் உங்களுக்காக. தொடர்ந்தும் செய்திகளின் முழு விவரத்திற்காகவும் இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம் உறவுகளே.